சிக்கல் சிங்காரவேலன் கோயில் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கல்ங்கிற கிராமத்தில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரிலிருந்து 18 கிலோமீட்டர் கிழக்கேயும் நாகப்பட்டினத்திலிருந்து 5 கிலோமீட்டர் மேற்கேயும் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. கோயிலோட ஒரே வளாகத்தில் பார்த்தீங்கன்னா நவநிதீஸ்வரர் சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சன்னதியும் இருக்குது. மற்றொரு இடத்துல பார்த்தீங்கன்னா விஷ்ணு சன்னதியும் இருக்குது. ஒரே இடத்துல சிவனும் விஷ்ணுவும் வந்து இருக்கிறது வந்து இந்த கோயிலோட தனி சிறப்புன்னு சொல்கிறாங்க. இந்த சிக்கலில் தான் வந்து நம்ம வந்து பார்வதியிடம் முருகன் வந்து வேல் பெற்று திருச்செந்தூரில் போய் சூரசம்ஹாரம் பண்ணியிருக்காரு. இதுதான் அந்த வேல்நெடு கன்னி அம்மனோட சன்னதி. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலோட தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்தில் வந்து இது மல்லிகை வனமாக இருந்திருக்கு. இப்போ இந்த கோயிலில் வந்து காமதேனு வந்து புலால் உண்ற காரணத்தினால வந்து சபிக்கப்பட்டாங்க. இங்கே உள்ள புனித குளத்துல வந்து நீராடி அந்த சாபம் போக்கியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார விழா வந்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடாக போனீங்கன்னா நம்ம வந்து அந்த விஷ்ணு சன்னதிக்கும் வந்து நம்ம போகலாம். இப்போ சூரசம்ஹாரம் வந்து திருச்செந்தூர் மாதிரியே இங்கேயும் வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடப்படுதுங்கிறது இதோட தனி சிறப்பு. இப்போ இதுக்குள்ளேயே போனீங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா கோல வாமன பெருமாள் சன்னதி வந்து இதுக்குள்ளே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல வாமன பெருமாள் சன்னதி இது. இதுக்குள்ளே நம்ம பெருமாளை வழிபட்டுட்டு வெளியே வந்தீங்கன்னா அம்பாளுக்கும் வந்து தனி சன்னதி இந்த கோயிலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி கருடர் எல்லாம் இருக்காங்க. நம்ம கும்பிட்டுட்டு அம்பாளோட பேர் வந்து இங்கே வந்து கோமல வள்ளி தாயார். இது வந்து தாயாரோட சன்னதி. கோமல வள்ளி தாயார் இந்த சன்னதியில் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கிறது வந்து இதோட தனி சிறப்பு. ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீ வரத ஆஞ்சநேயராக இருக்கார் இந்த சன்னதி. இந்த வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்க சிக்கல் அனைத்தும் தீர்றதா சொல்கிறாங்க. குழந்தை பேரும் வந்து இங்கே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சிக்கல் சிங்காரவேலன் கோயில் வந்து ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு நல்ல தலம்.